வேணாம், முன்னாடி போகலாம்.
முன்னாடி தான் என்ன ரெண்டு போட்டோ எடுத்து
ஏய், முன்னாடி போகலாமா சண்டே?
ரெடி, தொடங்கு.
Attention, charity, attention. Tamil தாய் வாழ்த்து.
சீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிது. தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனர் திருநாடும் தக்க சிறு பிறைநுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திரும்பி எந்த செய்ய மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
அங்கேருந்து கவர் ஆகுற மாதிரி ஏய், இந்தா இந்தா, இப்போ அங்கே கரெக்டாக இப்போ வந்து கொடி ஏற்றுவாங்க, சரியா?
முன்னாடி போயிடலாம்.
நான் சரியா முன்னாடி போய்.
கொடி வந்து எடுக்கிறதா?
ஆமாம், இந்த சைடு. இந்த இங்கே வந்துடுறான்.
யாராச்சும் கொடி நடுங்கிட்டு சிங்கிள் நடுங்க.
கொடி கவராம
போன தூக்கு போயிட்டு
அந்த அண்ணன் கொண்டாடுறாங்க.
எந்த அண்ணன்
சல்யூட் பண்ணுவாங்க. போட்டோ சொல்லிடுவாங்க. சல்யூட் பண்ணுவாங்க.
கரெக்டாக சொல்லி பண்ணுவாங்க. அப்புறம் போட்டு
ம், சரி சரி.
Flag salute. Order. கொடிப்பாடல்.
சுவிட்ச் ஏறுறா. அங்கே வந்து சுவிட்சில் எடு.
நல்லா எடுத்துட்டியா?
ம் இந்தோ
ம், நல்லா தான் எடுத்திருக்கேன்.
இந்தோ.
என்ன நல்லா எடுக்கிறீங்க பாய்.
வை செருப்பால் அடிப்பேன், என் மனசு தேத்துறதுக்காக சொன்னீங்கன்னா.
அப்படிலாம் இல்லைங்க பாய்.
சரி வாங்க ஊதுங்க.
உறுதிமொழி.
இவ்வளோ எல்லா இடமும் தான் சுற்றி.
எல்லாத்தையும் எடுக்கணுமா?
ஆமாம்,
பார்ப்போம்.
இந்தியான தாய்நாடு. இந்தியர்கள் அனைவரும் என்னுடன் பிறந்தவர்கள்.
நாங்கள் அங்கே போய்
நான் என் தாய் திருநாட்டை உளமாற நேசிக்கின்றேன். வளமும் வேறுபாடும் நிறைந்த அதன் மரபினை எண்ணி நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்னதன் புகழுக்கேற்ப தகுதியுடன் நன்மகனாய் விளங்க நான் என்றும் முயல்வேன். அன்புடன் என்னை ஈன்ற அன்னை, ஆருயிர் தந்தை, ஆசிரியர் பெருந்தகை, ஆன்ற முதியோர் அனைவரையும் வணங்குவேன். மாண்புடைய அன்னவர்கள் அனைவரையும் நன்னயம் துலகமாய் நடத்துவேன்.
நாங்கள் அங்கிருந்து போட்டோ பின்னாடி தான் போட்டோ எடுப்போம்.
என் நாட்டிற்கும் என் நாட்டு மக்களுக்கும் என் வந்தனை என்றும் உரியது.
பின்னாடி தான் போட்டோ எடுக்கிறோம். நாங்கள் எந்த போகிறோம்?
என் நாட்டார் வாழ்வில் நலமும் வளமும் போற்றுவதேதான் என் இன்பமின்றி உள்ளம் பூரிப்பேன்.
அடுத்ததாக வந்தாரை வரவேற்பது நம் தமிழர்கள் மரபு. அம்மரபினை ஒட்டி வரவேற்புரையாற்ற நம்முடைய தலைமையாசிரியர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
School, stand at ease.
மாணவர்கள் அப்படியே அமைதியா உட்காருங்க.
சார்
முன்னாடி மரத்துக்கடியில உட்காரு.
இதுதான் பாய், இதுதான் பாய்,
சார்
போன்ல.
டீச்சர்ஸ் கொஞ்சம் உட்கார வைங்க.
ஸ்டோரேஜ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து நான் சைடுக்கு எடுத்துட்டு இருக்கேன்.
சரி, இது வேற ஓவர் ஹீட் ஆனா ஆஃப் ஆயிருமாண்டா.
ஆமா, ஓவர் சிஸ்டம் ஆஃப் ஆயிருமுங்க.
சரி பாய், அந்த பக்கம் ஓரமா போய்க்கலாம் வா. அங்க நின்று பரேடு வரும்போது எடுத்துக்கலாம்.
சரி, நம்ம போய் அந்த என்சிசி
வாடா வாடா கேக்கு.
பாய் பாய் இருங்க.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அனைவருக்கும் எனது இனிய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவுக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய நமது ஊரை எப்பொழுதும் பசுமையாக வைத்திருக்கக்கூடிய எண்ணத்தில் இருக்கும் நமது பேரூராட்சி தலைவர் திரு சசிகுமார் அவர்களை நமது அனைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
எப்படிடா நான் வேலை எடுக்கிறது?
ஃபர்ஸ்ட் அவங்க இங்க வந்தோன்னே எடுத்தா போதும் இல்ல?
எப்பொழுதும் நமக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய இப்பள்ளியினுடைய முன்னாள் ஆசிரியர் மற்றும் முன்னாள் தலைமை ஆசிரியருமாக இருக்கக்கூடிய
நிற்கும் போது நட்டு வந்துடலாமா?
புரியல.
நமது ரத்னம் ஐயா அவர்களை
நிற்கும் போது நட்டு வந்துடலாமா?
வேஸ்ட் கொஞ்சம்.
வருக வருக என வரவேற்கிறேன். அதே போல புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ரோட்டரி கிளப் ஆஃப் வாகராயம்பாளையம் சார்ந்த தலைவர் திரு கணேஷ்குமார் அவர்களையும் அதோடு வந்திருக்கக்கூடிய புவனேஷ்குமார் அவர்களையும் அனைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். பள்ளியின் வளர்ச்சியில் மிகுந்த அக்கறை கொண்டிருக்கக்கூடிய நமது இளங்கோ ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அதே போல நம்முடைய பள்ளி மேலாண்மை குழு தலைவராக இருக்கக்கூடிய திருமதி ருக்மணி அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இங்க வேற இந்த போட்டோவோட எனக்கு வருது. செல்லு கொண்டு வந்துடலாம்.
அதே போல
சுத்தி இருப்பேன்.
இப்ப நீங்க பாய் எங்க இருந்து டேய், இந்த இடத்துல எடுத்தா இப்படி எடுக்கணும்னு மட்டும் சொல்லு.
நமது முன்னாள் மாணவராகவும் தற்பொழுது பாலிமர் நியூஸில் எக்ஸிகியூட்டிவ் பொசிஷன்ல
நேரா வருவாங்க.
டக்குன்னு ஒரு தூக்கம் அப்படியே வருமா?
இருக்கக்கூடிய நமது மகாலிங்கம்
இங்கிருந்து நேரம் எடுத்து நேரம் எடுத்து
அதான் இங்க இருந்து இப்படி எடுத்து போதில்ல.
அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அதே போல ஜோகோ கம்பெனியில் முன்னாள் மாணவன் ரொம்ப அமைதியாகவும் அதிகமான மதிப்பெண்கள் பெற்று நமது முதல் மதிப்பெண் பெற்றிருக்கக்கூடிய திரு அஜித் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
சல்யூட் பண்ணுவாங்க, சல்யூட் பண்ணுவாங்க. அதுல ஒண்ணு சல்யூட் பண்ணுவாங்க. அதுல ஒண்ணு
அதே போல இந்த கூட்டத்துக்கு வருகை வந்திருக்கக்கூடிய அனைத்து
யாரா?
எல்லோ சட்டை.
முன்னாள் மாணவர்களும் மாணவ கண்மணிகளும் ஆசிரியர் பெருமக்களையும் இவ்வளவு மிக சிறப்பாக கொண்டாட இருப்பதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய மாணவர்களையும் ஆசிரியர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். நம்முடைய சுதந்திர தினமானது பல்வேறு கால கட்ட போராட்டத்தில் தான் நம்ம வந்து இந்த சுதந்திரத்தை பெற்றிருக்கோம்.
டேய், இங்க இருந்து எடுத்தா போதுமாடா? இங்க இருந்து எடுத்தா போதுமா?
வரும்போது எடுத்து
எடுத்துக்காட்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல ஆஹ் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சுலேயே வந்து போராட்ட களமானது ஆரம்பிக்கப்பட்டது.
எங்க
அதுல வெள்ளையர்களாக வந்திருக்கக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய மன்னர்களா இருக்கக்கூடிய ஆஹ் புலித்தேவன் அப்படிங்கிறவர் வந்து என்ன பண்றாங்கன்னா ஆஹ் கப்பம் கட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கப்பம் கட்ட முடியாது அப்படின்னு சொன்னோன்னே ஆஹ் அதற்கு வந்து போராக வந்து மாறுது அந்த இடம். அப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா புலித்தேவன் ஆஹ் ஒரே ஒரு தளபதியை மட்டும் அனுப்புறாரு. அந்த தளபதி வந்து போரா போய் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த வந்திருக்கக்கூடிய கூடாரத்துல இரவு நேரத்துல போறாரு. போயிட்டு அங்க இருக்கக்கூடியவங்களை வந்து பா பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு என்ன பண்றாரு அப்படின்னா ஆஹ் தன் மேல வந்து அந்த செடி கொடிகளெல்லாம் போட்டாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த வெள்ளைக்காரர் ஆஹ் ஒரு ஈட்டியால வந்து அவருடைய கையை குத்திட்டார். ஸோ குத்துன பிறகும் வந்து பாத்தீங்கன்னா அவர் அப்படியே அசையாம இருக்காரு. இருந்துட்டு மறுபடியும் அவரு அந்த போர் புரியல அப்படின்ட்டு போறாரு. அப்ப அந்த கையை எடுக்க முடியல. அப்ப தன் இன்னொரு கையில இருக்கக்கூடிய வாளை வச்சு அந்த கையை வெட்டிட்டு ஆஹ் மறுபடியும் என்ன பண்றாருன்னா அந்த பீரங்கிகள் அந்த காலத்துல வந்து அவங்க தான் பீரங்கி கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதையெல்லாம் அப்படியே திருப்பி அவங்களுடைய கூடாரத்துக்கு திருப்பி வச்சு ஆஹ் உடனே ஒரு மணி அடிச்சுட்டு ஓடி வந்துடுறாரு. உடனே வெள்ளைக்காரங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஓ நம்மளை போர் தடுக்க வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த பீரங்கியெல்லாம் மறுபடியும் பத்த வைக்கும் போது அவங்களே தன்னைத்தானே அழித்துக் கொள்ளக்கூடிய வகையில நம்முடைய அந்த தளபதி வந்து செஞ்சிருக்காரு. அது யாருன்னா ஒண்டி வீரன் அப்படிங்கிறவர். ஸோ அந்த மாதிரி வந்து பல்வேறு காலகட்டங்கள்ல நம்முடைய போராட்ட களமானது இருந்திருக்கு. ஸோ அந்த சுதந்திரத்தை நம்ம பயனுள்ள வகையில பயன்படுத்தணும். செல்போன் பயன்படுத்துறதை நம்ம வந்து தவிர்க்கணும். மாணவர்கள் ஆசிரியர்களுடைய சொல் பேச்சை கேட்கணும், பெற்றோர்களுடைய சொல் பேச்சை கேட்கணும். முன்னாள் மாணவர்கள் எவ்வளோ இதோட வந்திருக்காங்க, ஆஹ் பல்வேறு துறைகளில் வேலை செய்யக்கூடிய பணியாளர்களாக வந்திருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு நீங்க முன்னேறணும்னா ஆசிரியர்களுடைய சொல் பேச்சு கேட்டு நல்ல மாணவர்களாக இருந்து நம்முடைய பள்ளியை மிகச் சிறப்பான ஒரு பள்ளியாக கொண்டு செல்வதற்கு அனைவரும் வழிவகை செய்வோம். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
விழாவின் அடுத்த நிகழ்வாக சான்றோருக்கு மாலை அணிவித்தல். காந்தி அவர்களுக்கும் வள்ளுவர் அவர்களுக்கும் மாலை அணிவிக்க நம்மளுடைய சிறப்பு விருந்தினர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அவர்களை நம்மளுடைய தலைமை ஆசிரியர் அழைத்துச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஒன்றும் எடுக்காத மாலை.
விடுதலைக்காக பாடுபட்ட காந்தி அவர்களுக்கு தற்பொழுது மாலை அணிவிக்கப்படுகிறது. குறிப்பாக அகிம்சை முறையில் போராடிய நம்முடைய காந்தி அவர்களுக்கு மாலை அணிவிக்கப்படுகிறது.
வேற யார்ட்ட வாங்க சொல்றாங்க, வேற யார்ட்ட வாங்க சொல்றாங்க?
சிவகுமார் சார்ட்டா?
சார்ட்ட ஃபோன் கேளுடா. டேய் சார்ட்ட ஃபோன்.
ஒரே நிமிஷம், இது முடிச்சு வந்துட்டோம்.
காந்தி அவர்களுக்கு நம்முடைய பெற்றோராசிரியர் கழக தலைவர் திரு ரத்னமையா அவர்கள் மாலை அணிவித்து சிறப்பு செய்தார். அடுத்ததாக வள்ளுவரின் உலகிற்கு கொண்ட மாண்புகள் கொண்ட தமிழ்நாடு என்று தமிழ்நாட்டுக்கு சிறப்பு தந்த வள்ளுவருக்கு நம்முடைய பேரூராட்சி தலைவர் திரு சசிகுமார் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்கின்றார்.
கொஞ்சம் புடி.
யார்கிட்டடா வாங்குறது?
சூப்பர் சட்டை போகணும்.
எழுபத்தி எட்டாவது
நீ எடுத்துக்க போன.
டேய்
விடுதலை நாள் விழாவின் அழைப்பு நிகழ்வாக அணிவகுப்பு நிலை தற்பொழுது தொடங்க இருக்கின்றது.
சூப்பர் சட்டியா? டேய் இப்போ எங்கே போகணும்? எங்கே போகணும்?
அணிவகுப்பு நிலையினை தலைவர்களும் முதல்வர்களையும் மற்றும் பெற்றோராசிரியர் தலைவர் அவர்களையும்
சூப்பர் செட் வாங்கி கேட்டு கொடுத்துருவான்.
ஏய் அவன் வாட்ச் வாஷ்.
ஏற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அணிவகுப்புக்கு மாணவர்கள் ஆயத்தமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
டேய் நான் இந்த ஃபோன்
முதலாவதாக தேசிய மாணவர் படை என்சிசி மாணவர்களும், அடுத்ததாக ஸ்கவுட் ஜேஆர்சி, அதுக்கடுத்ததாக என்எஸ்எஸ் மாணவர்களும் தங்களுடைய அணிவகுப்பினை நம்முடைய சிறப்பு விருந்தினர்களுக்கு காட்ட இருக்கின்றனர். அணிவகுப்பினை ஏற்குமாறு பேரூராட்சி தலைவர் அவர்களையும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்களையும்
இங்க எடுத்துட்டு அப்புறம் இப்படி வருவானுங்க, நம்ம அங்க போகணும் சரியா?
புரியல.
இங்க நின்று எடுக்க இங்க வருவானுங்கடா, நம்ம அந்த சைடு போய் நின்னுக்கலாம்.
மற்றும் சிறப்பு விருந்தினர்களையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அங்கே போய் நின்று எடுக்கணுமா?
இது வந்துட்டு இரு.
வருவாங்க.
இதுவாதான்டா வருவானுங்க.
முதலாவதாக என்சிசி மாணவர்கள் தங்களுடைய அணிவகுப்பினை உங்கள் முன் காட்சிப்படுத்துகின்றனர்.
எப்படா எடுக்கணும்?
தேசிய மாணவர் படை பொறுத்தளவு ராணுவத்தில் பணிபுரிய மாணவர்களுக்கிடையே ஊக்கமும் ஆக்கமும் கொடுப்பதற்காக பள்ளி அளவிலும் மற்றும் கல்லூரி அளவிலும் மூன்று நிலையானது இருக்கின்றது. ஒன்று ஆர்மி விங், இரண்டாவது ஏர் விங், மூணாவது நேவி விங் என்று சொல்லக்கூடிய வகையில மூன்று விங்கானது இருக்கின்றது. அரசு மேல்நிலைப்பள்ளி வாகராயம்பாளையத்தை பொறுத்தளவு ஏர் விங்கானது செயல்பாட்டில் இருக்கின்றது. ஏர் விங்கில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய அணிவகுப்பினை சிறப்பான நிலையில் காட்சிப்படுத்தி வருகின்றனர். மாணவர்களுக்கிடையே ராணுவத்தில் பணிபுரிய வேண்டிய எண்ணமும் உயர் அதிகாரிகளாக, குறிப்பாக ஐபிஎஸ், ஐஏஎஸ் முதலிய உயர் அதிகாரி பணிபுரிய ஆக்கம் ஊக்கம் கொடுக்கும் வகையில பள்ளி அளவில் தேசிய மாணவர் படையானது செயல்பாட்டில் இருக்கின்றது. அந்த தேசிய மாணவர் படையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தங்கள் முன் அணிவகுப்பை காட்டி வருகிறார்கள். குறிப்பாக கடந்த இரண்டு மாதத்திற்கு முன் முதல் பங்கு தயாரித்தலில் கோவை மாவட்ட அளவில் முதலிடம் பெற்ற ஒரு அணிவகுப்பு குறிப்பாக அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விலைப்பந்து தயாரிப்பில் முதலிடம் பெற்ற மாணவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நம் பள்ளி மாணவர்கள். அவர்கள் தங்களுடைய அணிவகுப்பினை காட்சிப்படுத்தி வருகின்றனர். அவர்களுக்கு அடுத்ததாக இளையோர் செஞ்சிலுவை சங்கமானது அணிவகுப்பினை நிகழ்த்த இருக்கின்றன. தற்பொழுது என்சிசி மாணவர்கள் தங்களுடைய அணிவகுப்பினை காட்சிப்படுத்தி வருகின்றனர். சிறப்பு விருந்தினர்களுக்கு தங்களுடைய அணிவகுப்பு மரியாதையை என்சிசி மாணவர்கள் செய்து வருகின்றனர். தங்களுடைய அழகான வணக்கத்தை சிறப்பு விருந்தினர்களுக்கு செலுத்துகின்றனர். தேசிய மாணவர் படை பொறுத்தளவு ஏர்விங், ஆர்மி விங், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நேவி விங். நம்ம பள்ளியை பொறுத்தளவு ஏர்விங் ஆனது செயல்பாட்டில் இருக்கின்றது. அதற்கடுத்ததாக இளையோர் செஞ்சிலுவை சங்கமானது தங்களுடைய அணிவகுப்பை சிறப்பாக காட்சிப்படுத்துகின்றன. இளையோர் செஞ்சிலுவை சங்கத்தை பொறுத்தளவு உலக போரின் போது தங்களுடைய பங்களிப்பினை வழங்கியவர்கள் செஞ்சிலுவை சங்கம். அவர்கள் தங்களுடைய அணிவகுப்பினை சிறப்பு விருந்தினர்களுக்கு காட்சிப்படுத்துகின்றனர். அதற்கடுத்ததாக ஸ்கவுட் மாணவர்கள் தங்களுடைய அணிவகுப்பினை காட்சிப்படுத்துகின்றனர். ஸ்கவுட் மாணவர்கள் தங்களுடைய அணிவகுப்பினை காட்சிப்படுத்துகின்றனர். அரசு மேல்நிலைப்பள்ளி வாகராயம்பாளையத்தில் என்சிசி, என்எஸ்எஸ், ஸ்கவுட், ஜேஆர்சி மன்றங்கள் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. தங்களுடைய அணிவகுப்பு ஸ்கவுட் மாணவர்கள் தங்களுடைய அணிவகுப்பினை காட்சிப்படுத்துகின்றனர். சிறப்பு விருந்தினர்களுக்கு தங்களுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதற்கடுத்ததாக நாட்டு நலப்பணி திட்டம் என்எஸ்எஸ் மாணவர்கள் தங்களுடைய அணிவகுப்பினை காட்சிப்படுத்துகின்றனர். அதற்கு அடுத்ததாக சுதந்திர போராட்ட வீரர்கள் உங்கள் முன் தங்களை காட்சிப்படுத்தி வருகின்றனர். முதலாவதாக நம்மளுடைய இந்திய தலைவர்கள் இந்திய தாய்க்கொடியை பிடித்துக் கொண்டு வருகிறார்கள். அவர்கள் பின் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்ட வீராங்கனைகள் தங்களை காட்சிப்படுத்தி வருகின்றனர். ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் முதல் நிலையிலும், பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் இரண்டாம் நிலையிலும் வருகின்றார்கள். இவர்கள் இந்திய நாட்டிற்காகவும் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட சுதந்திர போராட்ட வீரர்களாக இருக்கின்றனர். அப்படி நடந்துப்போம், நடந்துப்போம், அப்படி வரிசையா நடந்துப்போம். மெதுவா மேல போ, மேல போக வேண்டாம், மெதுவா போ. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள், பாரதியார் அவர்கள், ஔவையார் அவர்கள், அம்பேத்கர் அவர்கள் முதலில் காட்சிப்படுத்தி சென்று கொண்டிருக்கின்றனர். ஜான்சி ராணி, பகத்சிங் முதலியவர்களும் காட்சிப்படுத்திருக்கின்றனர். அடுத்ததாக மாணவர்கள் சிறப்பான ஒரு மாஸ் ட்ரில்லை உங்கள் முன் வழங்க இருக்கின்றார்கள்.
அடுத்த அது எப்படி
இப்ப ஆடுவாங்க பாரு, அங்க அங்க நின்னு
மாஸ் ட்ரில்லுக்கு ஒரு மியூசிக் போட்டு.
போனை வாங்கிட்டு வரணுவா?
தருண், தருண் இங்க இங்க பாரு, கட் பண்ணிட்டு அடுத்தது
எங்கடா இருக்கான்? எங்கடா இருக்கான்?
பண்ணிட்டு அடுத்து இருக்கு.
மாஸ் ட்ரில்லுக்கு மாணவர்கள்.